ஈஸியாக ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு ட்ரோல் பண்ணுறதும் அதுக்கான மீம்ஸ் போடுறதும் அரசியல் களத்தில் இந்த மாதிரி நையாண்டிகள் பண்ணிக்கிட்டு விளையாடுறதுங்கிறது சாதாரண விஷயம். அது வந்து அவங்களுக்குள்ள நடக்கக்கூடிய விஷயந்தான். இவங்க அவங்கள சொல்கிறது, அவங்க அவங்கள சொல்ல நடக்கிறது, இது நமக்கு பிரச்சனை இல்லை. தமிழ் சினிமாவை யார் காப்பாற்றுவார் அப்படின்னு யாராவது ஒருத்தராவது தமிழில் போடுறாங்களா? ஏன்னா சினிமாவில் இருக்கிறவங்கன்னா செழிப்பாக தான் இருப்பாங்கன்னு ஒரு எண்ணம் வந்து போச்சு. அப்படி இல்லை, சினிமாவில் போராடிக்கிட்டு இருக்கவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. நம்மளுடைய அடுத்த பதிவே அதை பற்றி தான். சரி, இப்போ வந்து கொஞ்சம் காலைக்கு முன்னாடி, வருஷங்கள்லாம் நான் சொல்ல விரும்பலை, ஜெயலலிதா அவர்கள் வந்து முதலமைச்சர் ஆன ஒரு கட்டத்தில் தமிழ் சினிமாவின் சப்போர்ட் வந்து முழுக்க முழுக்க அவங்களுக்கு இருந்ததுங்கிறது மறுக்க முடியாத உண்மை. இதை சினிமாவில் இருக்கக்கூடியவர்களும் தெரியும், அரசியல் வல்லுநர்கள்ட்ட கேட்டாலும் தெரியும். அந்த வருடம் சினிமாவில் ஆதிக்கம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு காரணி வந்து அன்னைக்கு அரசியல் மாற்றத்துக்கும் ஜெயலலிதா அம்மையார் அந்த பீரியடில் ஜெயித்து வந்ததுக்கும் ஒரு காரணமாக இருந்துச்சு. ஏன்னா சினிமாவில் உள்ளவர்கள் யாருக்கு சப்போர்ட் பண்ணுகிறார்களோ அவர்கள் அரசியலில் ஜெயித்து வர்றதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. நான் வந்து ஓட்டு விகிதாச்சார அடிப்படையில் சொல்ல, சென்டிமெண்ட் அடிப்படையில் சொல்கிறேன். சென்டிமெண்ட்டுங்கிறது எல்லாருமே பார்க்குற ஒரு விஷயம்தான், அது பார்க்காதவங்களே கிடையாதுன்னு வச்சுக்கோங்க. அப்படி சென்டிமெண்ட் அடிப்படையில் சினிமாவில் இருக்கக்கூடிய கலைஞர்கள், தொழிலாளர்கள் இவங்கெல்லாம் யாருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களோ அவங்க நிச்சயமாக அரசியலில் ஜெயிச்சிருவாங்க. அப்படி இன்னைக்கு அரசியல் களத்துக்குள் வரக்கூடிய விஜய் அவர்கள் வீக்கெண்ட் அரசியல்வாதியா அப்படின்னு இன்னைக்கு வந்து ஊரெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிற அந்த நேரத்தில் தன்னுடைய பிரச்சாரத்துடைய விஜய் அவர்கள் ஒரு சினிமாவில் இருக்கக்கூடிய ஒரு இயக்குனர், நடிகன் அப்படின்னு நான் சொல்ல, ஒரு கலைஞனாக சினிமாவின் சார்பாக சினிமாவிலிருந்து போகக்கூடிய விஜய் அவர்கள் சினிமாவுக்கு சப்போர்ட்டாக இந்த டாப்பிக்கை பேசணும். அவர் வந்து இந்த மாதிரி நான் வந்துட்டு அரசியலில் வந்துட்டு நான் வந்து ஜெயித்து வரும்பொழுது நான் சினிமாவுக்கு இதை செய்வேன் அப்படின்னு அவர் வந்து தன்னுடைய அரசியல் கொள்கையில் இதையும் ஒரு பாயிண்டாக கொண்டு வரணும். இப்போ இல்லாட்டாலும் அவர் வந்து எலெக்ஷன் ஒட்டி அவருடைய கொள்கைகளை கண்டிப்பாக விளக்குவார், வாக்குறுதிகள் கொடுப்பார். அப்போ சினிமாவுக்கு என்ன செய்ய போகிறேங்கிறத சினிமாவிலிருந்து போகக்கூடிய விஜய் அவர்கள் சொல்லியே ஆகணும்.